என்ன செஞ்சாரு? இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் சாமி ஆண்டவனை கூடுதலா வழிபாடு செய்யலாமா, அடியார்களை கூடுதலா வழிபாடு செய்யலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். இப்ப ஆண்டவனையும் வழிபாடு செய்யணும், அடியாரையும் வழிபாடு செய்யணும், ரெண்டு சமந்தான். ஆனாலும் அடியார்களை கூடுதலா வழிபாடு செய்யலாமா அல்லது ஆண்டவனை கூடுதலா வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறதுக்கு மாணிக்க வாசக பெருமான் சொல்றார். என்ன, இறைவனை வழிபாடு செய்ய போனார் மாணிக்க வாசக பெருமான். ஒரு பக்கம் ஆண்டவன் இருந்தார், இன்னொரு பக்கம் அடியார்கள் இருந்தார்கள். ஆண்டவனை பார்த்தார், ஆண்டவன் தனியாக இருந்தார். அடியாரை பார்த்தார், அவருடைய நெஞ்சுக்குள்ளே ஆண்டவன் நிற்பதை கண்டார். அதனால் அடியாரை முதலிலே வணங்கினார். அடியாரனுடைய வணக்கம் அடியாருக்கும் ஆகும், ஆண்டவனுக்கும் ஆகும். இது எல்லாரும் நமக்கு தெரிஞ்ச பாடல் தான். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியே நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்தையும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்று. அப்ப அடியார் வணக்கம் என்பதுதான் ஆண்டவனுடைய வணக்கம் என்பதுதான் வேதத்தில் உள்ள உள்பொருள். இது நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஏன் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன் அப்படின்னா, நம்பியாண்டார் நம்பிகள் இதை நன்கு உணர்ந்தவர் அப்படிங்கிறத அவர் நூல்ல காட்டியிருக்கிறார். அதுதான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன். எப்படி அடியார் பெருமக்களுக்கு 8 நூல், ஆண்டவனுக்கு 2 நூல் செய்தார். அவர் அருளி செய்த 10 நூல்கள்ல முதல் 2 நூல் ஆண்டவனுக்கு, அடுத்த 8 நூல் அடியார்களுக்கு. இப்ப ஆண்டவனுக்கு முதல்ல ஒரு நூல். இவருக்கு எங்க ஞானம் கிடைச்சது? பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையாருடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியுது, 3ஆம் ஆண்டு. அதனால அந்த வரலாற்றுக்குள்ள நான் போகல. 5ஆம் ஆண்டு. இப்ப 5 வருஷமா அந்த விநாயகர் வழிபாடு அவருடைய புராணம் தெரிஞ்சிருப்பீங்களா, நம்பியாண்டார் நம்பியார் புராணம். அதனால நம்பியாண்டார் நம்பிக்கு எங்க ஞானம் கிடைச்சது? பொல்லா பிள்ளையார்கிட்ட. அந்த நன்றி மறக்கலாமா? முதல்ல விநாயகருக்கு தான் வழிபாடு பண்ணணும். நான் கரெக்டா தான் சொல்றேன். முதல் வழிபாடு யாருக்கு? விநாயகர். விநாயகர் மறந்துடக்கூடாது. விநாயகர் மறந்தவங்களுக்கு நான் சொல்றேன் கேட்டுக்குங்க. ஒரு வீட்டினுடைய இல்லத்துல புதுமனை புகுவிழா நடக்குது, நாம போய் வழிபாடு செய்து கொடுக்கிறோம். முதல்ல விநாயகர் பெருமான்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைப்போம். விநாயகர் பெருமானே, எளியவங்களாகிய நாங்களும் இந்த இல்லத்தை சார்ந்த அன்பர்களும் எல்லாம் அல்ல நீங்கள் எங்களுக்கு கண்டு கொடுத்த தெய்வ திருமுறையை ஓதி இந்த புதுமனை புகுவிழாவினை அம்மை கலசங்கள் வைத்து திருநெறிய தீர்ந்தமிழிலே செய்வதற்கு எங்களை நல்ல முறையிலே இந்த வழிபாடு நடத்துவதற்கு உங்களுடைய அருளை வழங்குமாறு உங்களுடைய திருவடிகளை மனமொழிமைகளால் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு வேண்டுறோம் இல்லையா? இப்ப நம்ம யாருகிட்ட வேண்டணும்? இந்த பூசை நல்லபடியா நடக்கணும்னு விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டணும். இப்ப நாம விநாயகர் பெருமான்கிட்ட வேண்டதுனால தானே அந்த பூசை நல்லபடியா. இப்ப நம்ம பூசையெல்லாம் முடிஞ்சது, வீட்டுக்காரர் நம்மளை பாக்குறார், ஆஹா அற்புதம், பூசை மிகச் சிறப்பா செய்து கொடுத்துட்டீங்க சாமி அப்படின்னு நம்ம சொல்றார். உடனே நாம என்ன சொல்லுவோம்? அதுக்கு நான் நல்லா பூசை பண்ணுவோங்க, எனக்கு எல்லா ஆற்றலும் உண்டு அப்படியே சொல்லுவோம். நாம என்ன சொல்லணும்? விநாயக பெருமானுடைய திருவருளால பூசை நல்லபடியா நடந்துச்சுங்க அப்படி சொல்லுவோம்ல. அது போல அப்ப நாம என்ன நினைக்கிறோம், கொஞ்சம் நல்லா பூசை தெரிஞ்ச உடனே நம்மளுக்கு அப்படியே யாராவது நம்மளை பார்த்து புகழ்ந்துட்டா வானத்துல பறக்கிற மாதிரி ஒரு நினப்பு வந்து நம்மளுக்கு கெடுத்து விடுது. ஆனா இந்த ஞானத்தை எல்லாம் யார் கொடுத்தார்? விநாயக பெருமான் கொடுத்தார். விநாயக பெருமான் மறந்ததுனால முப்புறத்தை எரிக்கும் பொழுது விநாயக பெருமானை மறந்துடுறாங்க, அச்சு முறிஞ்சு போயிருது. கந்த புராணத்தை விநாயக பெருமானை மறந்துடுறாரு படைக்கும் தொழிலை செய்யும் போது பிரம்மா. அதனால விநாயக பெருமான இந்த அருகம்புல்லை வைத்து வழிபாடு பண்ற கதை அதனாலதான் வந்து அருகம்புல்லை கொண்டு வன்னி இலையை கொண்டும் திருமாலும் பிரம்மாவும் விநாயகர் பெருமான் வழிபாடு பெற்று தான் திருமால் சங்கு பெற்றார். தேவர்கள் எல்லாம் சேர்ந்து முப்புறத்தை எரிக்கிறதுக்காக ஒண்ணு கூடி ஒரு தேரா மாறும் பொழுது விநாயகர் பெருமான் மறந்துறாங்க, அச்சு முறிஞ்சுது. இது தேவத்துல திருவாசகத்துல பார்க்கலாம், அச்சு முறிந்ததென்று உந்தீபர, அதற்கு அப்பாலும் காவல் என்று. அப்ப விநாயகர் பெருமான மறக்க கூடாது அப்படின்னு நம்பியாண்டா நம்பி நமக்கு சொல்றாரு. அதனால விநாயகர் பெருமானுக்கு முதல் நூல் எழுதுறார் நம்பியாண்டார் நம்பி. யார்கிட்ட ஞானம் பெற்றார்? விநாயகர் பெருமான்கிட்ட. அதனால அவர் எழுதிய அந்த 10 நூல்கள்ல முதல் நூல் விநாயகர் பெருமான் மேல எழுதுறார். அந்த நூலுக்கு திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணி மாலை அப்படின்னு பேர். அடுத்ததா நடராஜ பெருமானுக்கு எழுதுறார். இப்ப நான் முதல்ல சொன்ன பாருங்க, வேதத்தினுடைய உள்ளுரையாவன பதி, பசு, பாசம். இந்த முப்பொருள்ல தலைமை பொருளாக இருக்கக்கூடிய பதியை அடைவதற்கு இரண்டு வழி. ஒன்று அடியாரை வணங்குதல், மற்றொன்று ஆண்டவனை வணங்குதல். இதுதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அடியாரை வணங்குதல் தெரிஞ்சு போச்சு, ஆண்டவனை வணங்குதல் தெரிஞ்சு போச்சு. யாருக்கு? நம்பியாண்டார் நம்பிக்கை. அதன் மூலம் இப்ப நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால இந்த பதி, பசு, பாசம் என்று சொல்லப்படக்கூடிய முப்பொருளை ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லப்படக்கூடிய மூன்றும் உயிரோடு இருக்குது. இப்போ உயிரை படைக்கும் பொழுது சிவபெருமான் உயிரோடு என்ன செய்யறாரு? உயிர்க்கோடு பற்றியிருக்கக்கூடிய ஆணவத்தை நீக்குவதற்காக ஒரு மலத்தை படைத்தார். அதற்கு மாயாமலம். பாருங்க, மறந்துடாதீங்க. உயிரோடு உயிர் தான் செய்த குற்றத்தின் காரணமாக உயிருடன் இருந்த ஆணவ மலத்தை நீக்குவதற்காக இறைவன் நமக்கு ஒரு மலத்தை கூட கொடுத்தார். அந்த மலத்துக்கு மாயாமலம் என்று பெயர். அந்த மலத்தின் காரணமாக வந்தது கண்மம். இந்த ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மூன்றையும் நீக்குவதற்கு இறைவன் நமக்கு காட்டுகின்ற திருநடனம் தான் நடராஜ பெருமானுடைய திருநடனம். அது ஐந்தெழுத்தினுடைய வடிவம், ஐந்தொழில் நடனம். இப்ப நடராஜ பெருமான பாக்குறோம். நடராஜ பெருமானோட உமையம் இருக்கிறாங்க. நடராஜ பெருமான் என்ன வடிவத்துல இருக்கிறார்னு கேட்டா என்ன சொல்லணும்? ஐந்தெழுத்தின் வடிவம். ஐந்தெழுத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். நமச்சிவாய சிவாய நம. ஒரு முறைதான் நல்லா சொல்லுங்களேன், நமச்சிவாய சிவாய நம. இந்த வடிவம் தான் நடராஜ பெருமானுடைய வடிவம். இந்த ஐந்தெழுத்தின் வடிவில ஐந்தொழில் கூத்தாடுகின்ற பெருமான் நடராஜர். எப்படி ஐந்தொழில் கூத்து? படைத்தல், காத்தல், ஒடுக்குதல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தொழிலை ஐந்தெழுத்தின் வடிவமாக ஆடுவது உயிராகிய நம்மிடத்தில் இருக்கக்கூடிய குற்றமாகிய ஆணவத்தை நீக்கும் முகத்தானாக உயிருக்கு மாயாமலம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மலத்தை கூட்டி அதனால் கண்மத்தை வந்து இந்த மூன்று மலங்களும் உயிரிலே இருந்து நீக்கி பேரின்பம் பெற வேண்டும் என்பதற்காக உலகத்தை படைத்து கொடுத்தார். உலகத்தோடு பாசங்களை படைத்து கொடுத்தார். இந்த நடனத்துக்கு ஊன நடனம் என்று பெயர். இந்த நடனத்துக்கு என்னன்னு பேரு? இதைத்தான் சைவ சித்தாந்தத்தில் தனு கரண புவன போகம் அப்படின்னு பேரு. உடம்பை படைத்து கொடுத்தார், உலகத்தை படைத்து கொடுத்தார். இந்த உலகத்துக்கும் உடம்புக்கும் உயிருக்கும் என்ன தொடர்புன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு நடனம் ஆடுறார். அந்த நடனத்துக்கு என்ன பேரு? ஊன நடனம். அவ்வாறு அவர் ஆடுகின்ற அந்த ஊன நடனத்தின் மூலம் உயிரானது உலகத்தில் இருக்கின்ற பொருட்கள் எல்லாம் பொய்ப்பொருள், இறைவன் தான் மெய்ப்பொருள், பாசம் என்பது பொய், இறைவனுடைய திருவடிதான் மெய் என்று உணர்ந்து எல்லாம் வல்ல இறைவனை நோக்கி இறைவன் மீது பற்று வைத்து உலக பற்றுகளிலிருந்து நீங்கி இறைவனிடம் பேரின்பத்தை பெறும். அதற்காக இறைவன் ஐந்தொழில் ஆடுகின்ற ஐந்தெழுத்தை வைத்து ஐந்தொழில் ஆடுகின்ற நடனத்துக்கு ஞான நடனம்னு பேரு. என்ன நடனம்? அப்ப உயிரிடம் இருக்கின்ற ஆணவ கன்மம் மாயை மூன்றும் நீக்கி உயிரானது பேரின்பத்தை அடைவதற்காக அம்பலத்திலே இறைவன் ஐந்தெழுத்து வடிவாக ஆடுகின்ற நடனத்திற்கு ஞான நடனம். இந்த உயிரானது இந்த பேரின்பத்திலே என்றும் நிலைத்திருக்க வேண்டி அவன் ஆடுகின்ற மூன்றாவது நடனம் ஆனந்த நடனம். இப்போ ஐந்தெழுத்தினுடைய வடிவிலே ஐந்தொழிலை செய்கின்ற பெருமான் உயிர் பேரின்பம் அடையும் பொருட்டு நடராஜ பெருமான் மூன்று விதமான நடனங்களை அம்பலத்திலே ஆடுகின்றான். ஒன்று ஞான, ஒன்று ஊன நடனம், ரெண்டு ஞான நடனம், மூன்று ஆனந்த நடனம். இந்த நடனத்தின் மூலம் இறைவன் உயிர்களுக்கு பேரின்பத்தை அளிக்கின்றார் என்பதை நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாரிடம் ஞானம் பெற்றிருக்கிறார் என்பதனால இரண்டாவதா ஒரு நூல் செய்தார். அது கோயில் பன்னியர் விருத்தம். என்ன நூலு? கோயில் பன்னியர் விருத்தம். கோயில்னா சிதம்பரம். சைவர்களுக்கு கோயில் அப்படின்னாவே சிதம்பரத்தை தான் குறிக்கும். அந்த வகையில இரண்டாவதா ஒரு நூல் செஞ்சார். அது நடராஜ பெருமானுடைய திருநடனத்தை எண்ணி அது கோயில் பன்னியர் விருத்தம். இந்த விருத்தம் அப்படின்னா பழைய சொல், அதற்கு கட்டளை கலித்துறை என்று பொருள். கட்டளை கலித்துறை அப்படின்னா ரொம்ப புலமை வாய்ந்த புலவர்களால் மட்டும்தான் பாட முடியும். இப்ப நமக்கெல்லாம் தெரிஞ்ச நூல் திருவாசகம். திருவாசகத்துல திருச்சதகம் அப்படிங்கிற நூல், அடுத்தது நீத்தல் விண்ணப்பம் அப்படிங்கிற 100 100 பாடல்களை உடையது. இப்ப திருச்சதகத்துல நமக்கு தெரியும், திருச்சதகத்துல மெய்யுணர்தல், சுட்டறுத்தல், ஆத்ம சுத்தி, அனுபோக சுத்தி, கைமாறு கொடுத்தல், ஆனந்தாத்தில் பரவசம், ஆனந்தாதீதம், அப்படி 10 தலைப்புல 100 10 10 பாட்டு 100 பாட்டு இருக்கும். இப்ப முதல் பாட்டு மெய்யுணர்தல்ல ஆரம்பிக்கும், மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்துன்னு. இப்ப 100வது பாட்டு மெய் உணர்ந்தனன் மெய்யினே முடியணும். இப்ப மெய்யில ஆரம்பிச்சு எங்க முடியுது? மெய்யில முடியுது. இதற்கு கட்டளை கலித்துறை என்று பெயர். பழைய காலத்துல இதுக்கு விருத்த பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நீத்தல் விண்ணப்பமும் கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, கடையவனேன்னு ஆரம்பிக்குது. கடைசி பாட்டு 50வது, அதுல மொத்தம் 50 பாட்டு தான். 50வது பாட்டுல அமுது உண்ண கடையவனே அப்படின்னு முடியும். அப்ப கடையனேல ஆரம்பிச்சு கடையனேல முடிஞ்சிச்சு. அதே போலதான் அபிராமி அந்தாதி உதிக்கின்ற உச்சி திலகம்னு ஆரம்பிக்கும், கடைசியா உதிக்கின்றனவேன்னு முடியும். இப்ப எந்த சொல்லுல ஆரம்பிக்குதோ அதே சொல்லுல முடியும். இதற்கு கட்டளை கலித்துறை என்று பெயர், இதுக்கு விருத்தம் என்று பெயர். அதனால அந்த திறமை வாய்ந்தவர் என்பதை நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் நடராஜ பெருமான் மேல கட்டளை கலித்துறையில கோயில் பன்னியர் விருத்தம் என்கின்ற இரண்டாவது நூலை செய்தார். இப்ப 2 நூல் ஆண்டவனுக்கு, மீதி 8 நூல் முதல்ல சொன்ன அடியார்களுக்கு. முதல்ல என்ன சொன்ன? வேதத்தின் உள்ளுரையாவன அடியார்களையும் ஆண்டவனையும் போற்றி வழிபாடு செய்தல். இப்ப ஆண்டவனை கூடுதலா வழிபாடு செய்யலாமா, அடியார்களை கூடுதலா வழிபாடு செய்யலாமாங்கிறதுக்கு நம்ம சொன்னோம் என்பதை நம்பியாண்டார் நம்பி எப்படி காட்டுகிறார்? ஆண்டவனுக்கு 2 பாட்டு தான், அவனுடைய அடியார்களுக்கு 8 பாடல். முன்னமே நான் சொன்ன இல்லையா, நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்தர் மேல அளவற்ற அன்பு உடையவர்னு. அதனால அந்த அடுத்த 8 பாட்டுல 7 பாட்டும் திருஞான சம்பந்த பெருமான் மேலேயே பாடியிருப்பார். கடைசியா இருக்கிற 7வது பாட்டு 8வது பாட்டு திருநாவுக்கரசு மேல ஒரு பாட்டு இருக்கும். இந்த 7 பாட்டும் ஆளுடைய பிள்ளையார். இப்ப எப்படி சாமிக்கு ஒரு விருத்தம் பாடினாரோ அதே போல ஆவுடைய பிள்ளையார் அந்தாதி அப்படின்னு ஒரு 100 பாட்டு திருஞான சம்பந்தம் மேல. நம்மளுடைய நடராஜர் பெருமான் மேல கூட 70 பாடல் தான். ஆனால் ஞான சம்பந்தம் மேல இருக்கின்ற அளவற்ற அன்பின் காரணமாக 100 பாடல்கள் கொண்டு அந்தாதி எழுதியிருப்பார். பார்ல ஆரம்பிச்சு பார்ல முடியும். ஆளுடைய பிள்ளையார் அந்தாதி திருவந்தாதி 1 6 பாட்டுல. அடுத்த நூல் 6 நூல்ல ஆளுடைய பிள்ளையார் அந்தாதி திருவந்தாதி. அடுத்தது ஆளுடைய பிள்ளையார் திரு சண்பை விருத்தம். எப்படி சுவாமிக்கு ஒரு விருத்தம் பாடினாரோ அதே போல ஞான சம்பந்த பெருமானுக்கு ஒரு விருத்தம் பாடினார். அது ஆளுடைய பிள்ளையார் திருவிருத்தம். இது கட்டளை கலைத்துறை. அடுத்ததான் ஆளுடைய பிள்ளையார் திரு மும்மணி கோவை 4. ஆளுடைய பிள்ளையார் திரு உடாமாலை 5. ஆளுடைய பிள்ளையார் திருக்கலம்பகம் 6. எப்படி திருத்தொண்ட திரு அந்தாதி பாடினாரோ அதே போல ஆளுடைய பிள்ளையார் திரு தொகை அப்படின்னு ஞான சம்பந்த மேலேயும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார் நூல். இப்ப பாருங்க, ஆண்டவனுக்கு 2, மீதி இருக்கிற 8 நூல்ல 6 நூல் ஞான சம்பந்த பெருமானுக்கு, நாவுக்கரசு பெருமானுக்கு ஒரு நூல். இப்ப நாம் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய 63 நாயன்மார்களாகிய திருத்தொண்டர் திருவந்தாதி ஒரு நூல். இப்ப 8 நூல் அடியார் பெருமக்களுக்கு, 2 நூல் ஆண்டவனுக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடம், சுவாமி உங்களை நான் என்னான்னு பாடுவேன், நீங்களே அடியெடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு பாடுன்னு எடுத்து கொடுத்தார். இது சிவபெருமான் அடியெடுத்து கொடுக்க சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியது திருத்தொண்ட தொகை, தீதில்லா திருத்தொண்ட தொகை. அந்த தொகையை வைத்து முதன் முதல்ல திருத்தொண்டர் திருவந்தாதி பாடியவர் நம்பியாண்டார் நம்பிகள். திருத்தொண்டர் திருவந்தாதி 81 பாடல்கள்ல நாவுக்கரசு பெருமான், திருஞான சம்பந்த பெருமான் போன்றவர்கள் மட்டும் ரெண்டு ரெண்டு பாட்டு, மீதி எல்லாருக்கும் ஒவ்வொரு பாட்டு வச்சு திருத்தொண்டர் திருவந்தாதி பாடினார். பின்னாடி காலத்துல வந்த சேக்கிழார் பெருமானுக்கு ஒரு வேட்கை. இவ்வளவு அற்புதமான 11ஆம் திருமுறையில நாம எவ்வளவு பெரிய ஞானத்தை நம்ம தமிழ் மக்கள் தவறவிடக்கூடாது என்பதற்காக அந்த நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் அருளி செய்த திருத்தொண்டர் திருவந்தாதியை வைத்துத்தான் தெய்வ சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் என்கின்ற 4286 பாடல்களை எழுதினார். அதுல எப்படி நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்த பெருமான் மேல அளவற்ற அன்பு கொண்டு திருஞான சம்பந்த பெருமானுக்கு 6 நூல்கள் எழுதினாரோ, அதே போல சைவ பெரியவர்கள் சொல்லுவார்கள், தெய்வ சேக்கிழார் பெருமான் திருஞான சம்பந்த பெருமான் மேல அதிக பாடல்கள் பாடியிருப்பார் பெரிய புராணத்துல. பெரிய புராணத்துல மொத்தம் 4286 பாட்டு. அதுல சம்பந்த பெருமானுக்கு மட்டும் 1276 பாட்டு. அதனாலதான் பிள்ளை பாதி புராணம் பாதி என்ற ஒரு பெயரை பெரிய புராணத்துக்கு உண்டு. அந்த வகையில நம்மளுடைய நம்பியாண்டார் நம்பியவர்கள் திருஞான சம்பந்த பெருமான் பிறந்த ஊராக விளங்கக்கூடிய சீர்காழிக்கு 12 பேர் பாருங்க. 11ஆம் திருமுறையில 12வது அருளாளர் நம்பியாண்டார் நம்பி. இந்த 12க்கு ஒரு சிறப்பு இருக்குது. நான் எங்க போனாலும் சொல்லுவேன். நம்மளுடைய தமிழ் உயிரெழுத்துக்கள் எத்தனை? 12. முருகப்பெருமானுக்கு கண்களை எத்தனை? தமிழ் கடவுள் முருகன், அதனால தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் உயிரெழுத்துக்கள் 12. முருகப்பெருமான் கண்கள் எத்தனை? தோள்கள் எத்தனை? 12. தமிழ் மாதங்கள் எத்தனை? வானவியல் சாஸ்திரத்துல மொத்தம் எத்தனை? 12. திருமுறைகள் மொத்தம் எத்தனை?
மொத்த திருமுறைகள் நான் 12ன்னு சொல்லிட்டு இருக்கேன், நானே விடை சொல்லிட்டு இருக்கிறேன். மொத்தம் எத்தனை? மெய்கண்ட சாத்திர நூற்பா, மெய்கண்டார் அருளிய சூத்திரம் மொத்தம் எத்தனை? 12. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த பிறந்த குழந்தைக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு வளையல் போடுவாங்க. என்னன்னு சொல்லி போடுவாங்க? எத்தனை டஜன் சொல்லுவாங்க. டஜன் எத்தனை? எத்தனை டஜன் போடுவான்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் வயதுக்கு வரானா 12 வயசு தாண்டி இருக்கணும். எத்தனை வயசு தாண்டி இருக்கணும்? அப்போ சாமி நான் காசிக்கு போவோம் சாமி, ராமேஸ்வரம் போவோம் சாமி, நான் அந்தாண்ட கேதார்நாத்துக்கு பேசுவேன். மொத்த ஜோதிர்லிங்கம் எத்தனை? நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடியது ஒன்று, கடல் அடிமட்டம் உச்சம் கேதார்நாத். அப்போ 12,000 அடி உயரம். அங்க இருக்கக்கூடிய மொத்தம் எத்தனை ஜோதிர்லிங்கம்? பாரு, இந்த 12க்கு ஒரு சிறப்பு வந்துட்டே இருக்குது. ஒரு அடி ஸ்கேல்ல எத்தனை இன்ச்சு இருக்கும்? இப்படி சொல்லிட்டே போலாம் நிறைய நிறைய. இப்போ மொத்த பள்ளி வகுப்பு மொத்தம் எத்தனை? நீங்க எத்தனை வயசு வரையும் படிப்பீங்க? பள்ளி பாடம். ஆமா, அதுக்கு மேல பாடம் கிடையாது. பள்ளி படிப்பு எத்தனை வரைக்கும்? அப்ப இந்த 12ல ஏதோ இருக்குதுங்காட்டினால நம்ம அருளாளர்கள் இதை சிந்திச்சிருக்கிறாங்க. 12. இப்போ குடமுழுக்கு செய்யறோம், குடமுழுக்கு முடிஞ்சிருது. எத்தனை ஆண்டு ஒரு முறை குடமுழுக்கு செய்வாங்க? ஏதோ ஒரு சிந்திச்சு பாருங்க, ஏதோ ஒண்ணு இருக்குது. நம்மளுடைய பஞ்சாங்க, இப்ப நம்ம பிறந்திருக்கிறோம், நம்மளுடைய வண்டவாளம் தண்டவாளம்லாம் அதுல தெரிஞ்சு போயிரும். போன ஜென்மத்துல என்ன பண்ணோம் பானை விவசாயத்துல. அதுல 9 வகையான கோள்கள்ல ஒவ்வொரு கோளுக்கும் ஒரு திசை இருக்கும். இப்ப சனி பகவான்னா 18 வருஷம், புதன்னா 16, குருனா 16, புதன் 15, இப்படி எல்லா திசையெல்லாம் கூட்டிங்கன்னா மொத்தம் 120 வயசு வரும். எத்தனை வயசு? இப்ப 12ஓட 10, 12ஓட 10 கூட்டுத்தொகை எத்தனை? 120 12ஆல வகுத்த மொத்தம் 12 10 முறை பெருக்கித்தான் வயசையே கூட்டியிருக்கிறாங்க. அப்ப 12க்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியுதுங்களா? இப்ப 12 என்பது இப்ப மணியும் 12ங்கிறார் ஐயா, 12 ஆயிடுச்சம்மா. அந்த வகையில சீர்காழிங்கிற பதிக்கு மொத்தம் எத்தனை பேரு? ஆமா, அதை மறந்துடக்கூடாது. 12 பேரு. 11ஆம் திருமுறை அருளிய அருளாளர்கள் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டா என்ன சொல்லணும்? அதுல 12வதா இருக்கக்கூடியவர் யாருன்னா நம்பியாண்டார் நம்பி. அவர் அந்த பெயரை 12 பேருக்கு சண்பைங்கிற பேருக்கு மட்டுமே ஒரு விருத்தம் எழுதினார். அதுதான் ஆளுடைய பிள்ளையார் திருவிருத்தம். அந்த மாதிரி கலம்பகம் பாடினார் ஞானசம்பந்த பெருமான். திருக்கலம்பகம்னு பேரு. கலம்பகம்னா அற்புதமான நூல், யாராலையும் பாட முடியாது இப்ப இருக்கிற புறவங்களால. அது என்ன சாமி அப்படின்னா, தமிழ் இலக்கியங்கள்ல எத்தனை பாக்கள் இருக்கின்றனவோ அத்தனை யாப்பும் அந்த நூல்ல இருக்கும். எப்படி அப்படின்னா, திருவிளையாடல் படம் பார்த்திருப்பீங்க. இப்போ இசைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், எல்லா ராகத்தையும் வைத்து ஒரு பாட்டு பாடணும். அதுக்கு ராகமாளிகைன்னு பேரு. அதனால பெண் குழந்தைக்கு பேர் வைப்பாங்க ராகமாளிகா. என்ன பேர் வைப்பாங்க?
எல்லா ராகமும் அதனால திருவிளையாடல ஒரு பாடம் வரும், அதுல ஒரு பாட்டு வரும் பாருங்க. நான் பாட இன்று ஒரு நாள் போதுமா, நான் பாட இன்றொரு நாள் போதுமா. அதுல கன்னடானா கன்னடா இசை, தோடினா தோடி ராகம், சங்கரனா சங்கராபரணம், கல்யாணினா கல்யாணி ராகம், இது மாதிரி ஆனந்த பைரவி எல்லா ராகத்தையும் வைத்து ஒரு பாட்டு பாடுவாங்க. அதுபோல நம்பியாண்டார் நம்பிகள் திருஞான சம்பந்த பெருமான் மேல வைத்த அன்பின் காரணமாக கலம்பகம் பாடியிருக்கிறார். அற்புதமான பாட்டு, எல்லா வகையான யாப்புக்களும் உண்டு ஒரு பாட்டு. அதற்கு ஆளுடைய பிள்ளையார் திருக்களம்பகம்னு பேரு. இப்போ எவ்வளோ பெரிய ஞானத்தை பெற்றிருக்கிறாருங்கிறத அவருடைய நூல்களை படிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரிகின்றது. அதனால் 11ஆம் திருமுறை 12 திருமுறைகளிலேயே தனிச்சிறப்பை உடையது என்பது நம்மளுடைய நம்பியாண்டார் நம்பி சார்பாக நமக்கு நல்ல வெட்ட தெல்ல தெளிவா புரிகின்றது. எனவே அன்பர்களே, அப்படிப்பட்ட அருளாளருடைய குருபூசை நன்னால் இப்ப நான் முன்ன வந்துருவோம். அடியாரையும் வணங்கணும், ஆண்டவனையும் வணங்கணும். அதுல அடியார்களுக்கு தான் கூடுதலான வணக்கம் என்பதை நம்பியாண்டார் நம்பிகள் தன்னுடைய பொல்லா பிள்ளையாரிடம் பெற்ற ஞானத்தை ராஜராஜ சோழ பெருமான் சொல்ல, ராஜராஜ சோழ பெருமானை நன்கு உணர்ந்து சோழ பரம்பரையே சைவத்தை வளர்த்த பரம்பரை என்பதனாலும் ராஜராஜ சோழனும் நம்பியாண்டார் நம்பிகளும் பொல்லா பிள்ளையாருடைய துணை கொண்டு தொகுத்த நூல்தான் 12 திருமுறைகள், 11 திருமுறைகள். அப்படிப்பட்ட திருமுறைகளை விடவா உயர்ந்த நூல் இந்த உலகத்துல வேற இருக்கும்? சிந்திச்சு பாருங்க. அதனாலதான் விநாயகர் பெருமானுக்கு என்ன பேரு? திருமுறை கண்ட விநாயகர். ராஜராஜ சோழனுக்கு என்ன பேரு? திருமுறை கொண்ட ராஜராஜ சோழன். விநாயகருக்கும் திருமுறை கண்ட விநாயகர், சோழ மன்னனுக்கும் திருமுறை கண்ட சோழன். அதுபோல நம்பியாண்டார் நம்பிக்கும் திருமுறைகளை கண்டு கொடுத்த, திருமுறைகளை கண்ட நம்பியாண்டார் நம்பி. இன்றைய தலைப்பு அதுதான். திருமுறை கண்ட விநாயகர், திருமுறை கண்ட நம்பியாண்டார் நம்பி, திருமுறை கண்ட ராஜராஜ சோழன். அப்படிப்பட்ட பொக்கிஷம் இந்த உலகத்திலேயே நம்மிடம்தான் இருக்கின்றது. எனவே அன்பர்களே, திருமுறைதான் நம்மளுடைய சொத்து, திருமுறைதான் நம்மளுடைய ஞானம், திருமுறைதான் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய மக்கள் என்பதனால திருமுறையே சைவ நெறி கருவூலம், திருமுறையே தென்தமிழின் தேன்பாகாகும், திருமுறையே கையிலையங்கன் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம், திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதிய அருள் தெய்வ நூல், திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பிற்றாமாள் என்று திருமுறையை போற்றி செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட திருமுறைகளை தொகுத்து கொடுத்த நம்பியாண்டார் நம்பி குருபூசையில வந்து கலந்து கொண்டது போன பிறவியில, ஏன் பல கோடி பிறவியில நாம செய்த சிவப்புண்ணியத்தின் காரணம் என்று சொல்லி அடியேனுக்கு இந்த வாய்ப்பளித்த அத்துணை அன்பர்களுடைய திருவடி தாமரைகளை மனமொழி மெய்களால் வணங்கி, இது போன்ற வாய்ப்பு இன்னும் நிறைய செய்யணும். எப்படி 5ஆம் ஆண்டு கொண்டாடுகிறீர்களோ இதே போல 5000 ஆண்டு சூரியன் சந்திரன் உள்ளவரை நம்பியாண்டார் நம்பளுடைய குருபூசை இந்த இடத்துல நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி இதை நடத்துகின்ற அடியார் பெருமக்களும் அவருடைய குடும்பங்களும் இவருக்கு ஒத்துழைப்பு தருகின்ற அன்பர்களும் எல்லா விதமான நலன்களையும் பெற்று மண்ணில் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று குருவருளையும் திருவருளையும் வேண்டி மகிழ்கின்றேன். போற்றிவோம் நமச்சிவாய. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அது வரும்போது தடுத்து நிறுத்தக்கூடாது. திருச்சிற்றம்பலம். இப்ப ஐயா பேசின அளவுக்கு நம்மளால விரிவா அந்த விளக்கமெல்லாம் பேச முடியாது. அவருக்கு ஐயா பேசி பேசி பழக்கம். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சு புரியலன்னு தெரியல. ஆனா புரியலனாலும் உட்காந்து பொறுமையா கேட்டீங்க. ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த திருமுறையெல்லாம் படிச்சா அப்போதைக்கு சிலர் ஞாபகம், சிலர் மறந்துடும். அந்த படிக்கிற நேரத்துல நம்மளோட மனமும் ஆன்மாவும் சுத்தம் செய்யுமா. அது எப்படின்னா, ஒரு ஜல்லடையில தண்ணி ஊத்துனா அந்த ஓட்டையில தண்ணி நிக்காது, போய்கிட்டே இருக்கும். அது மாதிரி நாம கற்கிற கல்வியெல்லாம் ஐயா சொல்லுவாங்க அடிக்கடி. ஆனா அந்த தண்ணி ஊத்துற நேரமாவது அந்த ஜல்லடை சுத்தமா இருக்கும்ல அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா. அந்த அந்த விளக்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதை கேட்கிற நேரமாவது நம்மளுடைய ஆன்மா பரிசுத்தம் அடையும். அதனால நீங்க எல்லாம் கேட்டது புரிஞ்சோ புரியாமலோ இது ஏதோ ஒரு காலத்துக்கு உங்களுக்கு பயன்படும். வாரியார் சாமி தான் சொல்லுவார், புரியுதோ புரியலையோ கேட்டு வச்சுக்கோ, ஒரு காலத்துல இறைவன் உணர்த்துவான்னு சொல்லி. துணி துவைக்கிற இடத்துல சோப்பு இருக்காதான் சாமி சொல்லுவார். கடையை கண்டா சோப்பு வாங்கி வச்சுக்கா, கடையிலேவா தண்ணி இருக்கும், அங்கேவா துவைக்க முடியும்னுவார். அது மாதிரி இது கடை, இப்ப சோப்பு வாங்கி வச்சுக்கிட்டீங்க, ஒரு காலத்துக்கு உங்களுடைய ஆன்மாவை துவைக்கிறதுக்கு இது உதவும், பயன்படும். சில பேருக்கு எனக்கு படிக்கவே தெரியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பெரியவங்க என்ன வழி சொல்றாங்கன்னா, கண்ணு தெரியிற மாடு உங்களுக்கு தெரியும், ஒரு மந்தை மாட்டு மந்தை இருக்கும், அதுல ஒரு மாடு கண்ணு குருடா இருக்குதாம். அந்த மேயிற மாடு கூட உரைச்சிக்கிட்டே ஊர் வந்து சேர்ந்துருமா. உமாபதி சிவன் சொல்றார், கோ உடனே கூடி வரும் குருட்டாவும்.